Welcome to Sri Vinayaka real estate சேனலுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மொத்தம் 2 ஏக்கர் பஞ்சாயத்து தார்சாலை முகப்புலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 7-8 தென்னை மரங்கள் இருக்குது. மீதி வந்து ஏற்கனவே வாழை போட்டு வாழையெல்லாம் ஏற்கனவே 2 முறை அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ விற்பனையில் இருக்கிறதுனால வேறு எதுவும் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காரு. இதை நீங்கள் வந்து அழகாக வாங்கிட்டு இதை வந்து அழிச்சிட்டு புதுசாக நீங்கள் என்ன பயிர்னாலும் செய்யலாம். அதாவது வாழை மீண்டும் நடவு செய்யலாங்க. இல்லைன்னா நெற்பயிர் நாற்று விட்டு அதுவும் வர பயிர் நடலாம். கரும்பு பயிர் வேணாலும் போடலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணீர் போகிற வாய்க்கால் வசதி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 15 அடி 20 அடி அகலம் உள்ள ஒரு பைப்பு போட்டு ஒரு 2-3 லோடு மண் கொட்டி அழகாக நீங்கள் டைரெக்டாக தார் சாலையிலேருந்து நீங்கள் உங்களுடைய லேண்டுக்கு இதில் போயிடலாம். ஒரு பக்கம் பாசன வாய்க்கால் வசதி இருக்குது. காவிரி ஆற்று நீர் பாசன வாய்க்கால் வசதி இருக்குங்க. ஒரு பக்கம் வடிகால் வசதி இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 40-50 வீடுகளுக்கு மேலே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் குடி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்கிறதுனால நீங்கள் அழகாக இது ரோடு பாயிண்ட்லேயே ஒட்டி அழகாக ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு சூப்பராக இருக்கலாம். பாருங்கள், இந்த தென்னை மரம்லாம் காப்பில் உள்ள தென்னை மரம் இதில் விற்பனையில் உள்ள லேண்டில் இருக்கிறது. இந்த வயல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் டு திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. தேசிய நெடுஞ்சாலை ரொம்ப பக்கம், 5 மினிட்ஸில் நீங்கள் தோட்டத்துக்கு ரீச் ஆயிடலாம். அதாவது கரூர் தேசிய நெடுஞ்சாலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா குளித்தலை அடுத்த பெட்டவாத்தலை அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குங்க. இது போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பக்கத்தில் எல்லா வீடுகள் இருக்குது. ஆடு மாடுகள்லாம் கட்டி பராமரிப்பு பண்ணிவிட்டு சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு சிறப்பாக இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வாழை தான் விற்பனையில் உள்ளது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவில் 2 ஏக்கர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், அருமையான தண்ணீர் வசதி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போவும் தண்ணீர் பாஞ்சிட்ருக்கு. நல்ல இடம்.
அது மாதிரி இதனுடைய விலை நிலவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் அனைத்துமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு ஒரு வீடியோவும் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். அதில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுக்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் முதற்கொண்டு அனைத்துமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுமாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா என்னை மட்டும் தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். வேறு மீடியேட்டர்கிட்ட சொல்லி அவங்க எனக்கு கால் பண்ணி அவர் கேட்க சொன்னார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் நான் வீடியோ போட்டிருக்கேன்னா என்கிட்ட மட்டும் பேசுங்க, வேறு யார்கிட்டையும் தகவல் தர வேண்டாம். மற்றபடி சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா கமெண்ட்டில் வந்து எங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நாங்கள் உடனே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோடையே கமெண்ட் போடுங்க. அப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம தொடர்பு கொண்டு அழகாக உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சு நீட்டாக நமக்கு வியாபாரம் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போடுற வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.